நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எவ்வளவு நல்லா இருக்கு. இங்க பசங்க யாருமே இல்ல, எல்லாம் பெரியவங்க தான். No kids enjoying. ஏய், ஒரு வேலை பண்றேன், நான் மாலதிக்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், என் மனசுல என்ன இருக்குன்னு. எனக்கு பசங்க வேணாங்கிறத. ரைட்? இல்ல இல்ல விஸ்வா, சொல்லாத. ஏன்னா தேவையில்லாம ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பா வரும். ஏன்னா ஏற்கனவே உன் தலையெழுத்து ரொம்ப நல்லா இருக்கு. ஆனாலும் விஸ்வா, I think நீ சொல்லணும். ஏன்னா நீ போன முறை சொல்லாம பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீ ஒண்ணு பண்ணு, நீ மாலதிக்கு நல்லது சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிடு, மனசுல உள்ளது பூரா. அண்ட் I am sure உன் ஒய்ஃப் கண்டிப்பா புரிஞ்சுப்பா. அப்புறம் எனக்கு ஒரு ஹெல்ப்பும் பண்ணுவா. Right Vishwa? Yes Vishwa, good Vishwa.
Vinay, நீங்க என்ன பண்றீங்க? இந்த சப்பாத்தியோட நிலைமையை பாருங்க. அப்புறம் இந்த சப்பாத்தி ஏன் இப்படி பண்றீங்க? விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
நல்லா இருக்குல்ல? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கடைசியா வந்து நீ பேர் எடுக்கலான்னு பாக்குறியா? நான் தான் கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன். இந்த மாவை பிசைஞ்சது நானு, இந்த ஸ்டஃபிங்கும் நான் தான் பண்ணியிருக்கேன், கடாயில எண்ணெயும் நான் தான் ஊத்திருக்கேன். ஆனா பேர் மட்டும் கடைசியில உனக்கு வேணும்ல?
வினய், இந்த சப்பாத்தியோட நிலைமையை பாருங்க, தீஞ்சிடுச்சு. வினய், இந்த சப்பாத்தியை யாரும் தொடக்கூட மாட்டாங்க. இத பார்த்தாலே நல்லா இல்ல.
இது ஒன்றும் தீயில, இது பேர் தான் ரோஸ்டர். இது எனக்காக பண்ணியிருக்கேன், உனக்கு டேஸ்டே இல்லை.
வினய், Jeevitha, நீங்க ரெண்டு பேரும் காலாங்காத்தால கிச்சன்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அத்தை, விஷயம் என்னன்னா, விஸ்வாவும் Malathy ரொம்ப சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்காங்க. அதனால நான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் தரலான்னு பிரேக்ஃபாஸ்ட்டை நாங்களே சேர்ந்து செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நான் ஒரு 3 டிஷ் செய்கிறேன், இவ ஒரு 3 டிஷ் செய்கிறா. ஆக மொத்தம் 6 டிஷ்.
அப்புறம் டோட்டலா 6 டிஷ்ல இருந்து வெறும் 3 டிஷ் தான் சாப்பிடுற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த 3 டிஷ்ஷும் சாப்பிடுற மாதிரி இருக்குன்னு அது யார் பண்ணான்னு உங்களுக்கே தெரியும்ல?
பார்க்கலாம்.
பார்க்க தானே போறேன். அப்படியே வினய், இப்ப நீங்க பார்க்க வேண்டியது அந்த சப்பாத்திய. அது தீஞ்சு போயிடுச்சு.
ஐயோ,
அட,
இந்தாங்க
thank you.
உங்க சப்பாத்தி உங்களுக்கு தான்.
thank you.
Good morning.
Good morning Malathi.
Malathi.
வா Malathy, இன்னைக்கு உனக்காக உங்க அக்காவும் மாமாவும் சேர்ந்து ஸ்பெஷல் டிஷ் பண்ணிருக்காங்க.
Malathi, இங்க பாரு, வினய் உனக்காக சுட சுட உருளைக்கிழங்கு சப்பாத்தி பண்ணிருக்காரு.
இல்லக்கா, எனக்கு வேண்டாம்.
ஆனா Malathy இதனோட ஃபேவரட் ஆச்சே.
இல்லக்கா, எனக்கு இப்ப சாப்பிடணும்னு தோணல.
அட சாரி, ஆக்சுவலி நான் ஆடிஷன் கிளம்பும்போது போட்டிருக்கணும்.
விஸ்வா, இந்த தண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்துல காஞ்சிரும். அதோட ஆடிஷன் நல்லபடியா நடக்கும்.
விஸ்வா, எதுக்கும் டென்ஷன் ஆகாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அப்புறம் விஸ்வா, எங்க எல்லாரோட பெஸ்ட் விஷஸ் உன் கூடவே இருக்கு.
ஒன்னும் பிரச்சனை இல்லை Malathy, உட்காரு. உனக்கு இந்த சப்பாத்தி வேண்டான்னா பரவாயில்ல, விடு. எங்க பாரு, உனக்காக உன்னோட அக்கா சூப்பரான ஹல்வா பண்ணிருக்கேன்.
Malathy, என்னம்மா?
Malathy
Malathy க்கு என்னாச்சு? எங்க போறா அவ?
தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
காலையிலிருந்து 40 முறை வாந்தி எடுத்துட்டா. முழிக்கும் போதே வாந்தி எடுத்துட்டா.
It's okay Vishwa, pregnancy நேரத்தில் இந்த மாதிரி தான் நடக்கும்.
இவன் ஏன் Malathy கிட்ட டென்ஷன் ஆயிட்டு இருக்கான்? முதல்ல நாம இவங்கிட்ட தான் பேசணும்.
ஓகே விஸ்வா, இதுதான் சரியான நேரம். Malathy க்கு உன் மனசுல இருக்க விஷயத்த சொல்ல. Malathy ரூமுக்குள்ள என்ட்ரானதும் நீ உன்னோட ஃபீலிங்ஸை சொல்லிடு. ஓகே? Malathy, Malathy, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். ஆக்சுவலி விஷயம் என்னன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னடி ஆச்சு, நீ ஏன் அழுகுற?
Vishwa, என் ஃபேவரட் ஷோ தீர்க்க சுமங்கலி மிஸ் ஆயிடுச்சு. அது ரீடெலிகாஸ்ட் கூட போட மாட்டாங்க, நான் எப்படி பார்ப்பேன்?
ஐயோ, அப்போ நீ அதுக்காக தான் அழுகுறியா? அப்போ ஒரு வேலை பண்ணலாம், நான் உனக்காக இன்டர்நெட்ல டவுன்லோட் பண்ணி தரேன், அப்போ பாரு. Okay, Promise.
Promise. Thank you Vishwa, நீ ரொம்ப நல்ல பையன். நீ இல்லாம நான் என்ன பண்ணுவேன் சொல்ல?
ஒரு நிமிஷம், நீ முதல்ல இந்த தண்ணியை குடி. அப்புறம் நல்ல புள்ளனா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழமாட்டாங்க. ஓகே?
Vishwa, I'm sorry.
ம் ம்
எனக்கு புரியல நான் ஏன் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி அழுதுட்டு இருக்கேன்னு. அநேகமா இதெல்லாம் பிரெக்னன்சியால தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்
விஸ்வா ப்ளீஸ், நீ இதை மைண்ட் பண்ணிக்காத. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் விஸ்வா, இங்க பாரு.
இப்போ என்னாச்சு?
இந்த புக்கை ஆன்ட்டி தான் எனக்கு கொடுத்தாங்க. What you expect when you expecting a baby. இதை படிச்சா நாம ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறோங்கிறது நமக்கு தெரிய வருமா? விஸ்வா, என்ன ஆனாலும் சரி, இங்க பாரு, நீ எப்பவுமே என் கூடவே இரு. இங்க பாரு, இந்த 9 மாச பயணத்துல நீ எப்பவுமே என் கூட தான் இருக்கணும். நீ இல்லாம என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, யோசிச்சு கூட பார்க்க முடியாது. உன் தேவை எனக்கு ரொம்ப முக்கியம் விஸ்வா. நீ என் கூட இருப்பல்ல?
நான் அப்பா ஆக போறேன், நான் அப்பா ஆக போறேன்.
விஸ்வா, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ம் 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 நான் அப்பா ஆக போறேன்.
என் கூட இருப்பல்ல?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ என்ன சொல்ற வசந்தி? ஒருவேளை வினய்க்கு முக்கியமான வேலை ஏதாவது இருந்தா அவன் நம்ம கிட்ட சொல்லிருக்கணும். நானோ நீயோ ஜீவிதாவை கிளினிக் கூட்டிட்டு போயிருக்கலாம். Jeevitha இப்ப என்ன கண்டிஷன்ல இருக்கா, அவளுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. வினய் எப்படி அவளை தனியா போக விட்டான்?
இல்ல நீ ஆக்சுவலா ஹாஸ்பிட்டல் போறதுக்கு வினயும் ஜீவிதாவும் தான் கிளம்புனாங்க. ஆனா போகும்போது வினய்க்கு ஃபோன் வந்தது. அவன் அர்ஜென்ட் மீட்டிங்காக கிளம்பிட்டான். இல்லைன்னா வினய் ஜீவிதாவை தனியா போக விட்டுருக்க மாட்டான். பட் எனிவே நீங்க கவலைப்படாதீங்க நீ. நான் ஜீவிதாட்ட பேசிட்டு அவ கிளினிக் போய் சேர்ந்துட்டாளா. அப்புறம் செக்கப் முடிஞ்ச உடனே சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவாளா.
டாக்டர், ரிப்போர்ட்ஸ்ல எந்த ப்ராப்ளமும் இல்லையே?
மிஸ்ஸஸ் Jeevitha, நீங்க உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு வர முடியுமா? நான் உங்க ரெண்டு பேருக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த டிஸ்கஸ் பண்ணணும்.
ஏதாவது சீரியஸான விஷயமா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க டாக்டர்.
நாம நாளைக்கு பேசலாமா மிஸ்ஸஸ் Jeevitha? நாளைக்கு உங்க ஹஸ்பண்டை கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்.
Thank you doctor.
Sir, thank you so much. நீங்கள் உங்களோட பிஸி ஷெடியூலில் எனக்கு டைம் ஒதுக்குனதுக்காக.
என்னோட பேரு சோனா மாலிக். வேலையில செய்வேன் கிளிக் கிளிக். நல்ல டேலண்டான ஆளுங்களை எப்பவுமே நான் அப்படியே வரவேற்பேன்.
ஓ
அவங்க தேடுறது பதனிசா. என்னோட வேலை, என்னோட வேலை, என்னோட வேலை.
ஆ
ஏதாவது சொல்லு, ஏதாவது வாசி.
இதோ வாசிக்கிறேன்.
ஆரம்பி. இவங்க ரெண்டு பேரும் என்னோட பசங்க. இவன் சொரம், இவன் தாளம். பெருசா வந்ததுக்கு அப்புறம் அப்பா மாதிரியே மியூசிக் டைரக்டர் ஆக போறாங்க. அவங்களுக்கு ஹாய் சொல்லுங்க. அல்ல, நீங்க ஆரம்பிங்க. எதுக்கு அப்படியே இருக்கீங்க?
சரி.
ஆரம்பிங்க, ஆரம்பிங்க, கமான்.
ம் ம்
வா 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 வா.
Thank you, thank you so much.
நான் உங்களை பாராட்டல, என் பசங்களோட சொரத்தை பாராட்டினேன். பாத்தீங்களா, இந்த வயசுல எவ்வளவு டேலண்டா இருக்காங்க. உங்க ராகத்தோட அப்படியே மேட்ச் பண்றாங்க, மேட்ச் பண்றாங்க. ஏன் நின்னுட்டீங்க? அப்படியே வாசிங்க, வாசிங்க. ஏய், பாத்து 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 பாத்து, என்ன பண்ற நீ?
இந்தாங்க.
உட்காரு உட்காரு உட்காரு. இவங்க தாங்க என்னோட அவங்க மனைவி.
வணக்கங்க.
வணக்கங்க.
அப்புறம் இவங்க வருங்கால மியூசிக் டைரக்டர்.
ஓ
சொரம், ராகம், தாளம்.
ஓ, இங்க பாருங்க, நீங்க சொன்னதும் இவன் என் வயித்துல கிட்டார் வாசிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓ
ஓ, இன்னும் பிறக்கவே இல்லை, அதுக்குள்ள மியூசிக் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கான்ப்பா.
ஓ
பிரமாதம் வாசிக்கிறான். நீ வாசி, நீ வாசி. என்ன பாக்குற, வாசி.
வாசிங்க. அட இருக்கட்டும் விடுங்க, இந்த வேலை எப்பவுமே தான் இருக்கும். கண்ணா நீங்க வாடா, நீ சாப்பிடவே இல்லல, இங்க வா.
ஓ ஓ ஓ, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இந்த கண்ணா நல்லா சாப்பிடு வா.
வா வா, நீ சாப்பிடு.
சாப்பிடு வாடா.
இத சாப்பிட்டு அப்பா மாதிரி பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகணும்.
சாப்பிடுறா, நல்லா சாப்பிடு.
அப்பா மாதிரியே வீக் ஆயிடாத.
இந்த ஆக்காட்டு.
அட கடவுளே, இவ்ளோ விஷயம் இருக்கா? ஒரு வாட்டி சந்தோஷம், ஒரு வாட்டி துக்கம். Malathy, நீ உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கோ, இல்லைனா விஸ்வா என்ன தெரியுமா நினைப்பா, உனக்கு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி டிஸார்டர் இருக்குன்னு நினைப்பான். அப்புறம் என்ன பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருவான். அப்புறம் இதெல்லாம். அக்கா, அக்கா ஏன் இப்படி மூட் ஆஃபா இருக்க? டாக்டர் கிட்ட போனல, அவங்க என்ன சொன்னாங்க?
எதுவுமே சொல்லல Malathy, அதான் ப்ராப்ளமே.
எனக்கு புரியல
Malathy. டாக்டர்ஸ் அந்த ரிப்போர்ட்ஸை பார்த்துட்டு நாளைக்கு வினய் கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் வரணும்னு சொல்லிட்டாங்க. நான் உங்ககிட்ட ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டேன், ப்ளீஸ் டாக்டர் என்கிட்டயே சொல்லுங்கன்னு. ஆனா அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நாளைக்கு நீங்க வினயை கூட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நாளைக்கு சொல்றேன்றாங்க.
என்னக்கா இதுல டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்கு? கண்டிப்பா குட் நியூஸ் தான்க்கா, சின்ன Jeevitha வர போறா.
Malathy, அந்த மாதிரி இருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல.
அக்கா இங்கதான் விஷயமே இருக்கு, உனக்கு தெரியாது. இப்ப தி டாக்டர்ஸ் எல்லாம் படத்துல வர மாதிரி பிஹேவ் பண்றாங்க. இப்படிதான் குட் நியூஸ் சொல்றதுக்கு முன்னாடி ஃபுல் பில்டப் கொடுப்பாங்க. இப்ப பாரு, இது எப்படிப்பட்ட விஷயம்னா, இல்ல இல்ல இதே என்னால உங்களுக்கு தனியா சொல்ல முடியாது. நாளைக்கு நீங்க உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு வாங்க. அந்த நல்ல விஷயம் என்னன்னா, நீங்க அம்மா ஆக போறீங்க Jeevitha அப்படின்னு டாக்டர் சொல்வாங்க.
இல்ல Malathy, இவ்ளோ கன்ஃபார்மா உன்னால எப்படி சொல்ல முடியும்?
நீ கவலைப்படாதக்கா, எனக்கு நல்லா தெரியும். நாளைக்கு நீ அம்மா ஆக போற விஷயத்த டாக்டர் சொல்லிடுவாங்க. அப்புறம் நான் சித்தி ஆக போறேன்.
தேங்க்யூண்ணா, thank you very much. நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தோம் எனக்காக டைம் ஒதுக்கி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
அதெல்லாம் சரிதான் விஸ்வா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஆடிஷனில் ஏதாவது ப்ராப்ளமா?
ஆடிஷன்? பசங்களை பற்றி பேசலாம்னு நினச்சா இவர் ஆடிஷனை பற்றி பேசிகிட்டு இருக்காரு.
என்னடா?
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, என் லைஃப்பில் பீஸ் இல்லாமல் போயிடுச்சு, ஒரு நிம்மதியே இல்லை.
அப்போ உன் ஃபாதர் ஃபோபியா விடலன்னு சொல்லு. விஸ்வா டென்ஷன் ஆகாதடா, எல்லாம் சரியாயிடும்.
இல்ல, எனக்கு அந்த ரெட் லாலிபப் தான் வேணும்.
ரெட்டா? சரி, அந்த ரெட் கலர் லாலிபப்பே கொடுங்க.
இந்தாப்பா, நீ ஒன்னு சாப்பிடு. இந்தா.
எனக்கு இன்னொன்னு கூட வேணும்பா.
ஒன்னு போதும்பா, முதல்ல அதை சாப்பிடு.
இல்ல, எனக்கு இன்னொன்னு கூட வேணும்.
விஸ்வா, இந்த பசங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்கல்ல?
சரி இந்தா.
கியூட்டா? கியூட்டா இல்லை, அவங்க அப்பா அம்மா மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அட என்னடா பேசிட்டு இருக்க?
வா போலாம்.
விஸ்வா, உனக்கு ஒன்று தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, நாமளும் நம்ம பசங்களை கூட்டிகிட்டு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வருவோம். ஒருத்தர் பீஸா சாப்பிடுவாங்க, ஒருத்தர் பர்கர் சாப்பிடுவாங்க. அது ஒரு ஜாலி தான்டா.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் உங்ககிட்ட பேசுறதுக்கு வேற விஷயமே இல்லையா?
எதை பத்தி?
விஸ்வா, உன்னோட ஆடிஷன் எப்படி போயிட்டு இருக்கு, ரெக்கார்டிங் எப்படி போயிட்டு இருக்கு, எப்போ சம்பாதிக்க போற, இதெல்லாம் பத்தி.
ஆஹா,
And are you ready to be a dad, are you ready to take this responsibility, அப்பாவாக போற, எப்படி ஃபீல் பண்ற? ஆனா அதெல்லாம் விட்டுட்டு எல்லாரும் இதை பத்தியே பேசுறீங்க, இந்த குழந்தை பத்தி அந்த குழந்தை பத்தி. ஆனா இதை மட்டும் கேட்காதீங்க. விஸ்வா, நீ அப்பாவாக தயாரா இருக்கியா இல்லையான்னு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏய் Malathy, நீ என்ன எங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்க சொல்லுடி.
வாக்கா வா, உட்காரு.
Malathy என்னன்னு சொல்லு.
இங்க பாரு எப்படி இருக்கு.
என்னது இது?
அப்புறம் பாரு,
Malathy, இது
சின்ன Malathy, சின்ன விஸ்வா.
Wow, so cute. இதெல்லாம் நீ தான் பண்ணியா?
ஆப்வியஸ்லிக்கா, போட்டோஷாப்ல உட்காந்து நான் தான் கிரியேட் பண்ணேன். அது என்னன்னா, இப்பெல்லாம் விஸ்வா ரொம்ப டல்லா இருக்காங்கக்கா. அவன் கொஞ்சமாவது சிரிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி கிரியேட் பண்ணிருக்கேன்.
கொஞ்சம் இல்ல, ரொம்ப சிரிக்க போறாரு. எவ்வளவு காமெடியா இருக்கு.
உன் சோகத்தோட காரணம் என்னன்னு எனக்கு இப்பதான் நல்லா புரியுது. இங்க பாரு விஸ்வா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. நீ அப்பா ஆக போற விஷயம் அதை கேட்டதுலேருந்து ஏதோ உன் மேலே ஒரு சுமை இறங்கின மாதிரி நீ ஃபீல் பண்ற. விஸ்வா, இது ஒன்றும் சுமை இல்லடா, இதுதான் உன்னோட பொறுப்பு. இதுக்காக நீ சந்தோஷப்படணும். எதுக்காக தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இருக்க சொல்லு?
நான் ஏன் தேவையில்லாம டென்ஷன் ஆகுறேன்? ஆனா உங்ககிட்ட எப்படி சொல்றது, நான் சந்தோஷமா இருக்கணும்னு நானும் விரும்புறேன். வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கிறாங்க, தாத்தா, மாம், Malathy. நானும் உங்களை மாதிரி கொண்டாடணும். ஆனா என்ன பண்றதுன்னா என்னால அப்படி இருக்க முடியல. அப்புறம் உண்மையை சொல்லவா, நான் இந்த பேபியோட நியூஸை கேட்டதுல இருந்தே என்னால மூச்சு கூட வாங்க முடியல. ஆனா மத்தவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு. அவங்க சந்தோஷம்லாம் பேபி வரப்போது, பேபி வரப்போகுது. ஆனா இதை பத்தி யாருக்குமே கவலை இல்ல. விஸ்வாவுக்கு என்ன பிடிக்கும், விஸ்வா பேபியை விரும்புறானா இல்ல இல்லையான்னு. ஏன்னா எல்லாருக்கும் பேபி தானே வேணும். சரி, அவங்களுக்கு பேபி கிடைக்க போகுது.
கடவுள் எப்படி விளையாடுறார் பாத்தியா? ஒவ்வொரு மனுஷனும் காலையில் எந்திரிச்சதும் இன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி வராதான்னு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பான். அது வரலனாலும் அவன் நம்பிக்கையை இழந்துட மாட்டான். ஆனால் ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை ஏற்றுக்க மனசு இல்லை. இங்கே பாரு விஸ்வா, கேர் பண்ண நீ தான் கற்றுக்கணும்.
இதை பாருங்கண்ணா, எனக்கு எல்லாரோட ஃபீலிங்ஸும் புரியுது. ஆனா ஃபேக்ட் என்னன்னா, நான் இப்போ அப்பா ஆகிறத விரும்பவே இல்லை. என்னால் அப்பா ஆக முடியாது.
விஸ்வா, நீ என்னடா பேசிட்டு இருக்க?
இதை பாருங்கண்ணா, நான் என்ன சொல்லிட்டு இருக்கணும் எல்லாம் சரியாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆனா விஸ்வா, Malathy சைட்ல இருந்து
இதை பாருங்கண்ணா, எனக்கு தெரியும் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா எல்லாரோட ஃபீலிங்ஸையும் நான் கேர் பண்ணணும்னு. நான் எல்லாரோட ஃபீலிங்ஸையும் யோசிக்கிறேன். Malathy இது, தாத்தா அது, மாம்து, அண்ணிது, உங்களுது, எல்லாரோடதும். ஆனால் என் ஃபீலிங்ஸை யார் புரிஞ்சுக்கிறது? நான் என் ஃபீலிங்ஸை யார்கிட்ட மறைக்க முடியும்? Malathy கிட்டயா? Malathy என்னோட ஒய்ஃப். ஒருவேளை அவகிட்ட என் ஃபீலிங்ஸை மறைச்சா அது தப்பு இல்லையா? எனக்கு தெரியும், ஒருவேளை அந்த விஷயத்தை அவகிட்ட சொன்னா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை வரும். ஆனா வேற வழியே இல்லை, நான் அந்த விஷயத்தை அவகிட்ட சொல்லியே தான் ஆகணும்.
சத்தியமா சொல்றேன்டா, உன் பேச்சை கேட்டு நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல.
அதுவும் ஒரு குழந்தைய நினச்சி இப்படி பயப்படுற, எனக்கே ஆச்சரியமா இருக்குடா. ஆனால் விஸ்வா, நான் உனக்கு தரப்போகிற ஒரே ஒரு அட்வைஸ், இப்போ நீ பேபியை நினச்சி எடுக்கிற தாட்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி இப்போ Malathy எதுவும் டிஸ்கஸ் பண்ணாத, அதுக்குன்னு ஒரு நேரம் வரும். இந்த குழந்தை உண்டு மட்டும் இல்லை, Malathy க்கும் சொந்தம். ஒருவேளை நீ அவசரப்பட்டு Malathy இந்த விஷயத்தை பற்றி சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்புறம் இதால் Malathy பாதிக்கப்படலாம்.
இதை பாருங்கண்ணா, எனக்கு நல்லா தெரியும் அது.
இங்கே பாரு விஸ்வா, இதுக்கப்புறம் நீ தான் உன்னை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டாகணும். நீ எதுக்கடா பயந்துட்டு இருக்க? நாங்களாம் உன் கூட இருக்கோம்ல. கூடி சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். திங்க் பாசிட்டிவ்டா. சரிவா, லேட் ஆயிடுச்சு, நான் பில் கொடுத்துட்டு வரேன்.
ஆ சரி அண்ணா, உங்களுக்கு நான் எப்படி சொல்றது, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு நான் இன்னும் மெச்சூர்ட் ஆகல.